இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
நம்மோடு ஹிந்து முன்னணியுடைய செய்தி தொடர்பாளர் இளங்கோவன் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
மாநாடு வெற்றிகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. மாநாட்டில் இருக்கிற தீர்மானங்கள் தீர்மானங்களில் மிக முக்கியமாக ஒரு தீர்மானமாக பார்க்கிறது ஹிந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து கோயில்களை விடுவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அமைச்சர் ரகுபதி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்து சமய அறநிலைத்துறை இருக்கிறதுனால தான் கோயில்கள் இன்னைக்கு இவ்வளோ பாதுகாப்பாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே ஒரு மாநாடு நடத்துனதுக்காக தான் இப்போ ஒரு மாநாடு நடத்துகிறாங்க. Hindu Munnani பாஜகவையெல்லாம் முருகனுக்கு அரோகரான்னு சொல்ல வச்சதே திராவிட மாடலுடைய வெற்றிங்கிறாங்க.
நான் எங்க என்ன சொல்கிறோம், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அரோகரான்னு சொல்ல வேண்டிய அமைச்சர், ஆனால் அல்லேலூயான்னு சொல்லிட்டு இருக்கார். அல்லேலூயான்னு சொல்கிறத விட்டுட்டு அரோகரான்னு இனிமேலாவது சொல்ல ஆரம்பிக்கட்டும். நீங்கள் இந்துக்கள் தமிழ்நாட்டில் ஒன்றா சேர ஆரம்பிச்சுட்டாங்க, இந்துக்கள் ஒன்றா சேர்ந்து இந்த தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் உருவாகிட போகுதுன்னு ஒரு பயத்தினால தொடர்ந்து இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் முதல்ல பேசும்பொழுது நம்முடைய சேகர் பாபு அவர்கள் பேசினார், இதெல்லாம் சங்கிகள் மாநாடு, முருக பக்தர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் அப்படிலாம் பேசினார்.
உண்மையான முருக பக்தர்கள் போக மாட்டாங்க,
ஆ உண்மையான முருக பக்தர்கள்லாம் கலந்துக்க மாட்டாங்க. உன் நேற்றுக்கு நடந்த மாநாட்டில் கிட்டத்தட்ட பதினாறாம் தேதி தொடங்கி அந்த இடத்துல ஆன்மீக அந்த கண்காட்சி நடந்தது, அருட்காட்சி நடந்தது, அறுபடை வீடுகளுடைய அருட்பா அருட்காட்சி. இதில் கலந்துக்கிட்டவங்க எல்லாருமே முருக பக்தர்கள் தான். இவர் சொல்கிற சங்கிகள் தான் அங்கே கலந்துக்கிட்டாங்க. தமிழ்நாட்டினுடைய சாதாரண மக்கள் ஒவ்வொரு தமிழனும் முருகனை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் அங்கே வந்திருந்தாங்க. யார் வரலை அப்படின்னு சொன்னால் முருகன் பெயரை வெறும் அரசியலுக்காக பயன்படுத்தக்கூடிய திமுக அறநிலைத்துறையில் நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முருகனுடைய நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், நாங்கள் தான் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்களே, என்னைக்காவது ஒரு நாள் உங்களுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முருகன் கோவிலுக்கு போயிருப்பாரா? நெற்றியில் வைக்கக்கூடிய விபூதி அழிக்கக்கூடியவர்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டில் முருகபக்தர்கள்லாம் ஒன்றா சேர்றாங்கன்னு உடனே நம்முடைய திருப்பரங்குன்றத்தில் போய் விபூதி வைக்கிறாங்க, உடனே அழிக்கிறாங்க. யாரை ஏமாத்துற வேலை?
அது வேர்வை வந்திருக்கும் இல்லாட்டி அரிச்சிருக்கும் அப்படிங்கிறாங்க.
நீ இல்லை கை வச்சு நல்லா அழிக்கிறார், வேர்வை வந்தால் துணி வச்சு அதை சுற்றி அழிங்க, இல்லை மீண்டும் ஒரு முறை விபூதி வைங்க. உங்களை யார் வேணாங்கிறது? யாரை ஏமாத்துறதுக்கு? ஏன் இத்தனை வருஷம் போகாமல் இப்போ போறீங்க? இது வரைக்கும் எத்தனை முறை திருப்பரங்குன்றத்துக்கு இவர் போயிருப்பார்? இவங்க எல்லாருமே ஏமாற்றுகின்றார்கள், நாடகம் ஆடுகிறார்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் ஒன்றா சேர்ந்துட்டாங்கன்னு இதை பார்த்த உடனே இவங்க வயத்துல புளியை கரைக்க ஆரம்பிச்சு இவங்க அந்த பயத்தின் பிதற்றல் தான் இவங்க பேசுறதெல்லாம். ரகுபதி அவர்கள் பேசுறதா இருக்கலாம், நம்முடைய சேகர் சேகர் பாபு அவர்கள் பேசுறதா இருக்கலாம். நீங்க இன்னொன்று கேட்டீங்க, தமிழ்நாட்டில் அறநிலைத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கோவில்களை எல்லாம் விடுவிக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்து முன்னணி துவங்கப்பட்ட இயக்கம் அன்றைக்கு நாள் தொடங்கி அன்று நாள் தொடங்கி இன்று வரை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாற்பத்தஞ்சாயிரம் கோவில்கள் இந்த இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்கு. அதில் முப்பத்தஞ்சாயிரம் கோவில்கள் சிதி உடைந்து சிதிலமடைந்து மோசமான நிலையில் இருக்குது. இவங்களுடைய இத்தனை ஆண்டு எழுபத்தைந்து ஆண்டுகாலுடைய நிர்வாகத்தினுடைய சீர்கேடுங்க அது. ஆகையினால தான் இந்த கோவிலை விட்டு வெளியே வரணும்னு சொல்கிறோம். இந்து சமய அறநிலைத்துறை வெளியே போங்க. மதசார்பற்ற அரசாங்கம் ஒரு மதத்தினுடைய ஆலயங்களை வழிபாட்டு தலங்களை நிர்வகிப்பது என்பது மதசார்பின்மைக்கு எதிரானது. அதனால நீங்கள் வெளியே போங்க. நாங்கள் எப்படி கிறிஸ்தவர்கள் அவங்களுடைய சர்ச்சையை வழிபாட்டு தலத்தை அவங்களே நிர்வகிக்கிறார்களோ, எப்படி மசூதியை இஸ்லாமியர்கள் நிர்வகிக்கிறார்களோ, அதே மாதிரி ஹிந்துக்களாலே ஹிந்து கோவில்களை நிர்வகிக்க முடியும். நீங்கள் தயவு செய்து வெளியே போங்கங்கிறதான் எங்களுடைய தீர்மானத்தினுடைய நோக்கம். இதை நாங்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரோம்.
இது வந்து இது இதற்கான இன்னொரு ஒரு பதிலையும் சேகர் பாபுடைய பேட்டியிலே எடுக்க முடியுது. அவர் சொல்கிறார், நாங்கள் வந்து மூவாயிரத்தி கிட்டத்தட்ட இரநூறு கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டோம், மூவாயிரத்தி ஐநூறு கோயில் இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே பண்ணிடுவோம், ஒரு ஆன்மீக அரசாக நடந்துகிட்டு இருக்கு சொல்லிட்டு இருக்கு.
அத
அடுத்த இடத்துல இன்னொன்று சொல்கிறாரு, நிறைய கோயில்களுக்கு குடமுழுக்கு பண்ண ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் வரிசையில் முதலமைச்சர் இருக்காருன்னு சொல்கிறார்.
அதாவது ராஜராஜ சோழ இதெல்லாம் பாவம், ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் இதை விட இதை விட மோசமாக அசிங்கப்படுத்த முடியாது. ராஜேந்திர சோழனும் ராஜராஜ சோழனும் கோவில்களை கட்டினர். நம்முடைய சேர சோழ பாண்டியர்கள்லாம் கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில்களை அழிக்கக்கூடிய வேலையில் இவங்க இருக்காங்க. நீங்கள் மூவாயிரம் கோயில் சொன்னீங்களே, மூவாயிரம் கோயிலில் இவங்க எத்தனை கோவிலில் இவங்க வந்து கும்பாபிஷேகம் நடத்தணும்னு இவங்க சொல்கிறாங்கல்ல. அரசாங்கம் எவ்வளோ நிதி கொடுத்துருக்கு? அரசாங்கத்தினுடைய இல்லை அறநிலைத்துறை எங்காவது தனியாக அறநிலைத்துறைக்கு ஃபண்டு ஒதுக்குதா? கோவிலில் வரக்கூடிய உண்டியல் பணத்தில் அறநிலைத்துறையினுடைய அதிகாரிகள் கூட சம்பளம் கொடுத்துட்ருக்கீங்க. நீங்கள் எங்கேருந்து கட்ட முடியும்? எங்கேருந்து கும்பாபிஷேகம் பண்ண முடியும்? யாருக்கிட்ட ஏமாத்துறீங்க? நீங்கள் வெள்ளை அறிக்கை கொடுங்க. இந்த மூவாயிரம் கோவில்களில் இத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் செலவாயிருக்கு, அரசாங்கம் இவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருக்கு, மக்கள் கோவில்கள்லேருந்து மக்கள்கிட்டேருந்து நாங்கள் தானமாக அவங்க கிட்டேருந்து நன்கொடையாக வாங்கி இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம்னு சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் வந்து வெள்ளை அறிக்கை நாங்கள் நீங்கள் என்னைக்கு இவர் வந்து ஆயிரம் கோயில் ஆயிரத்தி ஒரு கோயில் அப்படின்னு தினசரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு வாரம் நம்பர் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இவர் அடித்து வர்றார். சாதாரணமாக அடித்து விடக்கூடியவர் இவர் மட்டும் அடித்து வர்றவர் இல்லை, மற்றவங்களையும் அடித்து விட சொல்லக்கூடியவர்.
அதில் முருகன் கோயில் மட்டுமே நூற்றி நாற்பத்தி மூணு கோயிலுங்கிறாங்க.
ஆகையினால் அதாங்க நான் சொல்கிறேன், எல்லாத்தையும் அடித்து வரக்கூடியவர் இவருக்கு. பாருங்க, நான் வந்து கஷ்டப்பட்டு கோவிலை உருவாக்கி கோவில்களுக்கு இருக்கக்கூடிய செப்பனிடக்கூடிய அத்தனை வேலையும் ஒரு திருப்பணி குழு போட்டு அதன் மூலமாக வசூல் செய்து அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறேன். செஞ்சு முடித்த உடனே உட்காந்துக்கிட்டு அனுமதி கொடுக்குறாங்க. ஓகே ரைட், நீ வந்து கும்பாபிஷேகம் நடத்திக்கோ. சென்னையில் பல கோவில்களில் இதுவரை ஆறு முறை தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு, ஒரு சின்ன வேலை முடிக்க முடியாமல். அந்த மாதிரி ஆறு முறை தள்ளி போகிற வேலையை தான் இவங்க செஞ்சிட்ருக்காங்க. வெறும் கையெழுத்து போடணும் அனுமதி கொடுக்கறது. ஏன் நான் கஷ்டப்பட்டு கோவில் கட்டுவேன், என் முப்பாட்டை அவெல்லாம் என்னுடைய சேர சோழ பாண்டியர்கள் கட்டிய கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்துவதற்கு நாங்கள் பணத்தை வசூல் பண்ணி அதை செப்பனிட வேலையெல்லாம் செஞ்சு முடித்தா கையெழுத்து போடுற வேலையை செஞ்சுட்டு நான் கட்டினேன் நான் கட்டினேன்.
இறையன்பர்கள் செய்கிறாங்க, அவங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்கிறீங்களா?
ஆமாங்க, இந்த மா இந்த அரசாங்கமே, இந்த மாடலே, இந்த திராவிட மாடலே ஸ்டிக்கர் ஒட்டுற மாடல் தான். இவங்க யாரோ செஞ்சது, யாரோ கஷ்டப்பட்டு மூட்டையை தூக்குனான்னு சொன்னால் இவர் மூளையில் உட்கார்ந்துக்கிட்டு சேகர் பாபு மூச்சு விட்டுட்டு இருக்கார். கஷ்டப்படுறவெல்லாம் பக்தர்கள், அவங்களுடைய நன்கொடையின் மூலமாக இந்த கோவில் திருவுடைய கும்பாபிஷேகம்லாம் நடந்திருக்கு. நான் செஞ்சேன் நான் செஞ்சேன்னு இவர் சொல்லிட்டு இருக்கார். அதனால தான் நான் வெள்ளை அறிக்கை கேட்குறோம். Hindu munnani தொடர்ந்து கேட்குது, ஐயா நீ மூவாயிரம் கோயில் கட்டினேன்னு சொல்லியா, மூவாயிரம் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு சொல்லியா, எவ்வளோ ரூபா அரசு நிதி ஒதுக்கியது, அறநிலையத்துறை எவ்வளோ ஒதுக்கியது, அறநிலையத்துறையில் கோவிலேருந்து எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் நீங்கள் இது வரைக்கும் எடுத்திருக்கீங்க, பட்டியல் கொடுங்க.
இந்த மாநாடு மிக பிரம்மாண்ட வெற்றின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்க அதே சூழலில் மாநாடு வந்து நிறைய நிபந்தனைகளை நீதிமன்றம் விதிச்சிருந்தது. அந்த நீதிமன்றம் விதித்த நிபந்தனைகளை நீங்கள் மீறிட்டீங்கன்னு அமைச்சர் ரகுபதி சொல்லியிருக்கார்.
நீதிமன்ற நிபந்தனைகளை ஏதாவது மீறி இருந்தால் வழக்கு போடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் எதில் நீதிமன்ற நிபந்தனையை மீத மீறணும்னு சொல்லுங்கள், இல்லை வழக்கு போடுங்க, பார்த்துக்குறோம். ஏன்னா நாங்கள் நீதிமன்றம் கொடுத்த அத்தனை நிபந்தனைகளையும் முறையாக நாங்கள் பின்பற்றிருக்கோம். உங்கள் மேலே உங்கள் ஆட்சியில் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகள் இருக்குது. நீங்கள் முதல்ல உங்கள் முதுகு பாருங்கள் சார். ஐநூற்றி நாற்பத்தேழு வழக்கு வச்சுட்டு எங்கள் மேலே நீ நான் தான் என்ன சொல்கிறேன், நீதிமன்ற அவமதிப்பு எதாக இருந்தால் நீ வழக்கு போட்டு பார்த்துக்கிறேன். நீங்கள் நேற்றுக்கு மாநாட்டில் அஞ்சு லட்சம் பேர் மக்கள் இருந்தாங்க, எத்தனை போலீஸ் இருந்தாங்க? போலீஸ் உள்ளவே வரல. மொத்த பாதுகாப்பையும் எடுத்து தன்னார்வலர்களாக இந்து முன்னணி பொறுப்பாளர்கள் ஒரு எல்லாரையும் ஒருங்கிணைச்சது, எல்லாரையும் வரக்கூடிய மக்களை வரிசையப்படுத்தி அனுப்பிச்சது எல்லாம் நாங்கள். போலீஸுக்கு அங்கே வேலையே இல்லை. நீங்கள் இந்த மாநாட்டு மூலமாக ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து விடாதா, அதை பெருசு பண்ணலாமான்னு பார்த்தீங்க, அது ஃபெயிலியர் ஆகிடுச்சு. அதனால் நாங்கள் இது பண்ணிட்டோம், மீறிட்டோம், இதெல்லாம் சொல்கிறீங்க. தாராளமாக சொல்லுங்கள், எதை மீறணும் தா சொல்ல வேண்டியது தானே, அதை ஏன் சொல்லலை? நாங்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்கோம், அதைத்தான் அவர் சொல்லியிருக்கலாம். ஏன்னா அவங்களுடைய ஆதரவு பத்திரிகைகள் மீடியாலாம் தமிழ்நாட்டில் அதை தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்து ஓட்டு வங்கி உருவாகணும்னு. இந்து இல்லை, எல்லா நிகழ்ச்சியிலும் நாங்கள் இதை சொல்லிகிட்ருக்கோம். இந்து ஓட்டு வங்கி உருவாகணும்னு சொல்கிறது தப்பு இல்லை, அது அரசியல் இல்லை. த நாங்கள் தேர்தல் கமிஷனே அதை சொல்லிகிட்ருக்கு, எல்லாரும் ஓட்டு போடணும் ஓட்டு போடணும்னு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுது. நாங்கள் இந்து ஓட்டு வங்கி உருவாகணும்னு சொல்கிறோம். முருக பக்தர்களாக நாங்கள் இணைந்திருக்கின்றோம். நாம் எல்லாரும் இந்துவாக நம்ம ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி நம்முடைய மதம் காக்கக்கூடியவர்களை யார் சரியான ஆட்களாக இந்து மதத்தினுடைய கந்தசஷ்டி கவசத்தை கேவலமாக அசிங்கமாக அருவருப்பாக ஆபாசமாக பேசும்போது வேடிக்கை பார்க்கக்கூடிய அரசியல்வாதிகளை புறக்கணிக்கோங்கிற சொல்லாமல் அந்த நிகழ்ச்சியில் அதை சொல்லியிருக்கோம். இது ஒன்று. ரெண்டாவது, ஐயா சொல்லும் போது சொன்னார், சிவபெருமானை எடுத்தோம், விநாயகரை எடுத்தோம் அப்படின்னு சொல்லி. விநாயகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் சென்னையில் திருவல்லிக்கேணியில் ஒரு இடத்துல ஆரம்பித்தது. இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க ஒன்றரை லட்சம் இடங்களில் மிக பிரம்மாண்டமாக விநாயகர் பெருமானுடைய விஸ்வரூபம் வளர்ந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஒன்பது இப்படி பலவேறு சமயங்களில் பல்வேறு சமயங்களில் வெவ்வேறு கடவுளுக்கு, உதாரணமாக ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மகா சோடச மகாலட்சுமி யாகம் நடத்துகிறோம். அந்த யாகத்தில் ஒரு லட்சம் குடும்பங்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒரு லட்சம் குடும்பம்னா குறைஞ்சது ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அப்படின்னு சொன்னால் நாலு லட்சம் பேர் அதில் கலந்துக்கிட்டாங்க. பொங்கலூரில் நடந்தது. அதனால் நாங்கள் முருகரை இப்போ கையில் எடுக்கிறோம், முருகரை இதுக்கு முன்னாடி விட்டுட்டோம், இதுக்கு முன்னாடி அந்த கடவுளை எடுத்தோம், இந்த கடவுளை எடுத்தோம். நாங்கள் எந்த கடவுள்கள் அத்தனை பேரையும் எங்கள் கையில் வச்சுருக்கோம். குலசாமி வழிபாடு, ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு குலசாமி வழிபாடு இருக்குது. எல்லாரும் குல வழிபாடு செய்து குலதெய்வ தெய்வ வழிபாடு செய்யணும்னு சொல்லி அதுக்கு மாநாடு எடுத்திருக்கோம். சென்னையிலே எடுத்திருக்கோம், மாதவரத்தில் எடுத்திருக்கோம். இது மாதிரி எல்லாத்துக்குமான நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் இதுக்கான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகிற மாதிரி தொடர்ந்து நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்கோம்.
எல்லா தெய்வத்துக்குமான ஆ சொல் முடிச்சு.
ஒன்று, பிஜேபி பிஜேபி இந்த விஷயத்தில் பிஜேபி வந்தாங்க, உடனே அவங்களுடைய ஓட்டு அந்த மாதிரி இதெல்லாம் சொல்கிறார். நான் என்ன சொல்கிறேன், முருகன் பெயரை சொன்னால் தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும்னு சொன்னால் நீங்கள் செய்ய வேண்டியது செஞ்சு செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யலை. நீங்கள் நாங்கள் சொன்னோம், எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டோம், நாங்கள் போனோம், எடப்பாடியாரை கூப்பிட்டோம், சீமானை கூப்பிட்டோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய துரைமுருகனை கூப்பிட்டோம், ஏவா வேலு நம்முடைய பெரிய கருப்பன் எல்லாரையும் கூப்பிட்டோம். நம்முடைய முதல்வரை பார்த்து ஐயா நீங்கள் வாங்கன்னு கூப்பிட்றதுக்கு அழைப்பதை கொடுக்க வரோம், அனுமதி கொடுங்க, நேரம் கொடுங்கன்னு கேட்டோம். கொடுக்கவே இல்லையே. நீங்கள் முருகர் பெயரை சொன்னால் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும்னு பிஜேபி எங்களோட சேர்ந்துருக்கு, அவங்களும் இதில் கலந்துருக்காங்கன்னா அதை செய்ய தவறியது நீங்கள். நீங்கள் வந்திருக்கலாமே, ஏன் முதல்வர் வரக்கூடாதா என்ன? தமிழ்நாட்டினுடைய முதல்வர், பெரும்பான்மையான மக்கள் தமிழர்கள் வணங்கக்கூடிய கடவுள் முருகப்பெருமானை போற்றக்கூடிய இடமாக அந்த மாநாடு இருக்குது. நானும் வந்து கலந்துக்கிறேன்னு வந்திருந்தா நாங்கள் வேணாம் நான் சொல்ல போகிறோம். திமுகலேருந்து வந்தாங்க, பல கட்சியிலேருந்து வந்திருக்காங்க. திமுகவுடைய ஒரு எம்எல்ஏ அவர் பஸ்ஸு ஏற்பாடு பண்ணி ஆட்களை அனுப்புகிறாரு. நான் ஹிந்துவாக தம் முருக பக்தனாக இதில் கலந்துக்கிறேன்னு சொல்லி வந்திருக்காங்க. இப்படி பல பேர் வந்திருக்காங்க. இதில் வெறும் இவங்க நினைக்கிற மாதிரி இதன் மூலமாக ஒரு அரசியல் லாபம் அதெல்லாம் இருக்கு. அரசியல் லாபம் வந்தால் என்ன தப்பு? அப்படியே அரசியல் லாபம் வரணும். எங்களுக்கு என்ன நோக்கம்? இந்து முன்னணி அரசியல் கட்சி இல்லை, நாங்கள் தேர்தலில் நிற்க மாட்டோம். நாங்கள் நடத்துகிற மாநாட்டின் மூலமாக ஹிந்துக்களை ஒருங்கிணைக்க வேண்டுங்கிறதா எங்களுடைய நோக்கம். ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாலும் Hindu Munnani எல்லா அரசியல் கட்சிக்கும் எங்களுடைய கோரிக்கைகளை மையப்படுத்தி அனுப்புகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நலன் காக்கக்கூடிய கோரிக்கைகளை உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சேருங்கன்னு சொல்லி எல்லா அறிக்கை கட்சிக்கும் அனுப்புகிறோம். எந்த கட்சி அதை ஏற்றுக்கொள்கிறதோ அவர்களுக்காக நாங்கள் வேலை செய்ய தயாராக இருக்கிறோம், ஆதரவு கொடுக்க தயாராக இருக்கோம், இப்படியெல்லாம் நாங்கள் சொல்கிறோம். அப்படி எந்த கட்சி முன் வருகிறதோ அந்த கட்சிக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றோம். இப்போ நீங்கள் திமுகவுக்கே நாங்கள் சென்னையில் திருவல்லிக்கேணியில் திமுகவுக்கே ஆதரவாக வேலை செஞ்சுருக்கோம். ஏன் அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அப்படி, அதற்கு அவருக்கு எதிராக போட்டியிட்டவர் அப்படி இருந்ததுனால அவருக்கு ஆதரவாக வேலை செஞ்சுருக்கோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க நீங்கள் முது முருகப்பெருமானுக்கு எதிராக இருக்கக்கூடிய சம்பவங்களுக்கு ஆதரவாக இருக்கிறேன். யார் கந்தசஷ்டி கவசத்தை அசிங்கமாக பேசுகிறானோ அவனை கூப்பிட்டு வச்சு இன்றைய அமை முதல்வர் அவர் விருது கொடுக்குறார். அவன் மேலே எஃப்ஐஆர் இருக்குது, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, கைது செய்யப்படலை. ஆகையினால நீங்கள் அவர் யாரெல்லாம் இந்து மதத்தை ஒழிப்பேன்னு பேசுகிறவங்க உங்கள் கட்சியில் இருக்காங்க, ஹிந்து பெண்களை தாசின்னு பேசுகிறான், அந்த மாதிரி பேசுகிறவங்களெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டீங்க, தட்டி கேட்க முடியாத நிலையில் இருக்கீங்க. அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முருகனை கடவுளை வணங்கக்கூடிய அத்தனை பேரும் சங்கின்னு சொன்னால் உங்கள் வீட்டிலேருந்து தொடங்கு சார். சங்கிங்கிறது உங்கள் வீட்டில் ஆரம்பிக்குது. முதல் பெண்மணி தான் உங்கள் வீட்டம்மா, அதுலேருந்து தான் தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை பேரும் சங்கிகள்.
நீங்கள் திருமிகு துர்கா ஸ்டாலினை சொல்கிறீங்களா?
சங்கிகள்லாம் இந்த மாநாடு. ஆமாம், துர்கா ஸ்டாலினாக இருக்கலாம், தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பெண்மணிகளும் வீட்டில் இருக்கக்கூடிய கடவுளை வணங்கக்கூடிய நம்பக்கூடிய அத்தனை பேரும் சங்கிகள் தானே. இவங்க சொல்கிறது ஹிந்துன்னு சொன்னால் வேசி மகன்னு பேசினார் கருணாநிதி, இன்னைக்கு ஆராசா பேசுகிறாரு. இப்படி மிக கேவலமாக தொடர்ந்து இந்து மதத்தை தாக்கி பேசக்கூடியவர்கள் இவர்கள். இவங்களுடைய உண்மை முகத்தை நீங்கள், ஆமாம் நாங்கள் மாநாடு நடத்தினோம் மாநாடு நடத்தினோம்னு சொன்னீங்களே பழனியில், என்ன மாநாடு நடத்துனீங்க? எத்தனை பேர் வந்தாங்க? தமிழ்நாட்டில் முதல்வர் தலைமையில் தான் இது மாதிரி ஒரு நம்முடைய மு பழனியை விட தோக்கடிக்கணும்னு சொன்னால், அதை விட பிரம்மாண்டமாக நடத்தணும்னு சொன்னால் தமிழ்நாட்டு முதல்வர் தலைமையில் தான் நடத்த முடியும்னு சொன்னீங்களே, ஏன் பழனியில் நடத்தக்கூடிய மாநாட்டில் தமிழ்நாட்டு முதல்வர் கலந்துக்கல? ஏங்க அதுக்கெல்லாம் கலந்துக்க மாட்டாரா? அதுக்கெல்லாம் நேரம் இருக்காதா? கிறிஸ்துமஸ் விழாவில் போய் கலந்துக்கிறதுக்கு நேரம் இருக்குது, மசூதியில் போய் கஞ்சி குடிக்கிறதுக்கு நேரம் இருக்குது, ஹிந்து விநாயகருடைய முருகனுடைய விழா.
அது அவர்களை விருப்பம் சார்ந்தது தானே சார், அவங்க விருப்பம் தானே.
ஆ நான் என்ன சொல்கிறேன், அப்போ உங்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, ஹிந்து மதத்தை நீங்கள் மதசார்பற்ற முதல்வர் எந்த அரசியல் சாசனம் சொல்கிறது, நீங்கள் உத உறுதிமொழி எழுக்கும்போது நான் எல்லா மதத்தையும் சமமாக பார்ப்பேன்னு சொல்லி தானே உறுதிமொழி எழுத்தீங்க.
சரி, பேசலாம்.
ஆகையினால அந்த உறுதிமொழிக்கு எதிராக செயல்படக்கூடியவராக நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிறதா நம்முடைய குற்றச்சாட்டு.
சரி, இளங்கோ நிறைவு கருத்து,
நேற்றுக்கு எங்களுடைய மாநில தலைவர் திரு காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர் பேசும்பொழுதுக்கு சொன்னார், பழனியில் மாநாடு நடத்தணும் மாநாடு நடத்தணும் முருகர் மாநாடு நடத்தணும்னு சொன்னீங்களே, நீங்கள் கணக்கு கொடுங்கன்னு கேட்குறோம், வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்குறோம்.
நிறைவு கருத்து சுருக்கமாக, நேரம் இல்லை.
நாங்கள் இந்த நேற்றைக்கு நடத்துகிற மாநாடுக்கு எவ்வளோ நிதி செலவாச்சு, எவ்வளோ வரவு, எல்லாத்தையும் நான் கொடுக்க ரெடி, நீங்கள் பழனி மாநாடு கொடுக்கறதுக்கு ரெடியான்னு நாங்கள் கேட்குறோம். இந்துக்களுடைய உண்டியல் பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்க, அதில் கரப்ஷன் கலெக்ஷன் எல்லாத்தையும் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நேற்று எங்களுடைய மாநில முதல் நம்ம தலைவர் அவர்கள் இங்கே வச்சிருக்காரு. அதையத்தான் நம்ம திரும்ப கேட்குறோம். இவர் எந்த இடத்துலையும் இவங்க எல்லாம் எதையும் செய்யலை, எல்லாத்தையும் செஞ்சிட்டோம், எல்லா முருகனுக்கு நாங்கள் தான் நடத்துகிறோம்னு சொல்கிறீங்களே, தயவு செய்து வெள்ளை அறிக்கை கொடுங்க. நீங்கள் சொல்கிறதெல்லாம் உண்மையாக இருந்தால் எவ்வளோ ரூபாய் நீங்கள் செலவு பண்ணியிருக்கீங்கிறத வெள்ளை அறிக்கை கொடுங்க. எவ்வளோ ரூபாய் உங்கள் பாக்கெட்டுக்குள்ளே போயிருக்கிறது தெரியும்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.